சார் இதெல்லாம் பாருங்க, எண்பது ரூபாய்.
எண்பது ரூபா. ஓ, பேண்ட்டும் கிடைக்கும்.
பாருங்க, பேண்ட்டு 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 எடுத்துக்கலாம். இது எண்பது ரூபாய் தான். Ladies top, நூற்றி முப்பது ரூபா.
Ladies tops. Okay, short tops கொடுங்க.
ஆ டாப்ஸு சூப்பராக இருக்கும். கிளாத்தெல்லாம் இதான் சொல்லிட்டுருங்க, நல்லா இருக்கு, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும்.
ம், இது ஃபுல்லு கடையிலே தேடினாலும் கிடைக்காது.
ஆ புல்லு இது பொண்ணுங்களுக்கு லாங் டாப், Long top sir.
Long top.
நாங்கள் இந்த டாப் இதெல்லாம் பெரிய டாப், பெரிய பொண்ணுக்கு போடலாம்.
ம்,
எல்லாம் நூற்றி ஐம்பது ரூபா தான். எல்லாம் டாப்ஸு, எல்லாம் டாப்ஸ் உள்ள கை இருக்கு.
டாப்ஸ். ஸோ இது பசங்களுக்கு.
பேண்ட் இரநூறுபா.
ஓகே.
ஆறு பாக்கெட்டு இங்க பாருங்க, ஆறு ஆறா ஏழு பாக்கெட்டு பசங்களுக்கு இரநூறுவா தான் சார் இது.
ஆஹா, ஓகே. ம், இதில் எவ்வளோ? இரநூறா? டூ ஹண்ட்ரட்.
ஆமாங்க, இரநூறு, ஒன்லி டூ ஹண்ட்ரட் ரூபா, டூ ஹண்ட்ரட் ருபீஸ். இதெல்லாம் ஆயிரம் ரூபா கொடுத்தாலும் வாங்க முடியாது சார்.
ம்,
இரநூறுவா தான். கையில் வச்சு பாருங்க, சூப்பராக இருக்கு.
டூ ஹண்ட்ரட் நல்லா இருக்கு. இது மென்ஸ் ஷர்ட்,
மென்ஸ் இதெல்லாம் இது இரநூறுவா தான்.
பெரிய சைஸ், இரநூறுவா.
ஆ இதெல்லாம் நல்லா இருக்கு, பெரியவங்க போடலாம். அதான் டபுள் எக்ஸ்எல்
ம்.
ஹலோ Madurai மக்களே, இப்போ நம்ம எங்கே போக போகிறோம் அப்படின்னா ஜடாமணி கோயில் தெரு அப்படின்னு சொல்லி மதுரையில் ஒரு தெரு இருக்குது. இது வந்து Madurai பஜாரில் இருக்குது. தெற்கு மாசி வீதியில் விளக்குத்தூண் வந்துட்டிங்கன்னா தெற்கு மாசி வீதியில் உங்களுக்கு வந்து ஏகே அகமது வந்து மெயின் ரோட்டில் வந்து இருக்கும் இல்லையா, அதுக்கு அப்படியே ஆப்போசிட்டில் வந்து உங்களுக்கு ஒரு சந்து போகும். அதுதான் வந்து ஜடாமணி கோயில் தெரு. இந்த தெருவில் நீங்கள் உள்ளே போனீங்கன்னா நல்லி சில்க்ஸ் வரும். அதுக்கு அப்படியே ஆப்போசிட்டில் Tiruppur Cotton அப்படின்னு சொல்லி ஒரு ஸ்டால் போட்டிருக்காங்க. அதாவது திருப்பூருடைய ஐட்டம்ஸ் எல்லாமே இங்கே கிடைக்கும். இது வந்து தீபாவளி வரைக்கும் இவங்க வந்து போட்டிருக்காங்க. இது வந்து வருஷம் வருஷம் அவங்க போகிறதா அவங்க சொல்கிறாங்க. இது வந்து எல்என்எஸ் ஹால், அதாவது LNS Illam அப்படிங்கிற ஒரு இடம் தான். ஸோ இங்கே வந்து திருப்பூர் உடைகள் எல்லாமே இங்கே போட்டிருக்காங்க. வாங்க, இங்கே என்னென்ன இருக்குது, எவ்வளோ ரேட்டில் இருக்குன்னு சொல்லி பார்ப்போம். அதோட இன்னொரு விஷயம், இவங்க வந்து இரண்டாயிரம் ரூபாய்க்கு பர்ச்சேஸ் பண்ணால் ஒரு கிஃப்ட்டும், ஐந்தாயிரம் ரூபாய்க்கு பர்ச்சேஸ் பண்ணால் ஒரு கிஃப்ட்டும் கொடுக்குறாங்க. அது வீடியோட எண்டில் இருக்குது, அதை பாருங்கள்.
ஸோ இங்கே வந்து நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா, நம்ம காலையிலே வந்துட்டோம். அதனால வந்து இங்கே கூட்டமே இல்லை. ஸோ மற்ற நாட்களில் ஈவினிங் ஆகிட்டா மக்கள் கூட்டம் வந்துடும். ஸோ நம்ம யாரும் இல்லாதப்போ தான் இப்போ வீடியோ எடுக்கிறோம். அண்ணா, இது எவ்வளோண்ணே?
எண்பது ரூபா சார்.
எண்பது ரூபா. அவருக்கு மைக்கு கொடுப்பா.
கவுனு, இது கவுனு
இந்த கவுன் வந்து எண்பது ரூபா.
எண்பது ரூபா. அஞ்சு வயசு போடலாம், அஞ்சு வயசு கவுனு.
அஞ்சு வயசு. ம் ம்
நாங்க சின்ன குழந்தைகளுக்கு இது எண்பது ரூபா. பக்கா பேண்ட் ரெண்டு வயசுல இருந்து இது வந்து எண்பது ரூபா.
எண்பது. எத்தனை வயசுலேருந்து எத்தனை வயசு வரைக்கும் கிடைக்கும்? ஆ,
எட்டு வயசு முடிய எடுக்கலாம்.
ஓகே. இங்கே எம் எண்பது ரூபா.
ரெண்டு வயசுல இருந்து எண்பது ரூபா.
இங்கே எது காட்டுங்க பார்ப்போம்.
ம் என்னங்க சார், ஏழு வயசு போடலாம்.
இது நல்லா டிசைனாக இருக்குது. ஏழு வயசு வரைக்கும் போடலாம். எண்பது ரூபா.
ஆ ஏழு வயசு முடிய போடலாம்.
ஸோ இங்கே இருக்கிற எல்லாமே அப்படிதான் இல்லையா? பசங்களுக்கும் அதுதான்.
ஆமாங்க, இந்தா அதெல்லாம் சார், இதெல்லாம் நல்லா ஃபேன்சியாக இருக்குது. எல்லாம் பக்கா ஃபேன்சி
ம்
பூரா கவுனு டாப்ஸு பாருங்க, அதெல்லாம் எண்பது ரூபா.
ம் ம் ஓ, ஃபுல் ஹேண்டு கூட.
ஆமாங்க, இந்த இதெல்லாம் லூப் நெட், எல்லாம் பக்கா ஃபேன்சி லூப் நெட் எண்பது ரூபா தான் அது.
ஓகே ஓகே.
நல்லா இருக்குங்க சார்.
ம்
இல்லை சார், இதெல்லாம் பாருங்க, எண்பது ரூபா.
எண்பது ரூபா. ஓ, பேண்ட்டும் கிடைக்கும்.
பாருங்க, பேண்ட்டு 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 எடுத்துக்கலாம். இது எண்பது ரூபா தான்.
ஓகே. இதெல்லாம் வந்து ஆறு வயசு வரைக்கும் போடலாம்ல?
ஆமாம், ஆறு வயசு முடிய போடலாங்க, எண்பது ரூபா தான்.
ம்
நான் கவனம்
சூப்பர்ண்ணே, சூப்பர் சூப்பர். ஓகே ஓகே.
இதெல்லாம் எண்பது ரூபா தான் சார்.
ம் ஓகே ம்
சூப்பர், எண்பது ரூபா. இது பசங்களுக்கு big boys, big boys ah big boys நூற்றி முப்பது ரூபா.
okay, பாய்ஸுக்கு. ம் ம் ஓகே, நூற்றி முப்பது.
நூற்றி முப்பது ரூபா சார். நூற்றி முப்பது ரூபா சார். பாருங்க, இதெல்லாம் நல்லா பக்கா ஃபேன்சி.
ஓகே. ஆஹா, சூப்பர்.
ஆமாம், இதெல்லாம் நூற்றி முப்பது ரூபா.
ம்
இந்தாங்க பாருங்க சார், ஸ்டைல் நிறையா இருக்குங்க.
நூற்றி முப்பது ரூபா தான்.
ஆ இதெல்லாம் ஆமாங்க, இதெல்லாம் பயோவாஸ்.
பனியன் கலர் நைஸாக இருக்குது. பயோவாஷ்.
ஆ பயோவாஸ் துணி இது ரொம்ப நல்லா இருக்கும்.
Super super.
Style நிறையா இருக்கும் சார். இது ஸ்டைல் உங்களுக்கு இதில் வந்து பதினஞ்சு இருபது ஸ்டைல் வரும்.
இது வந்து பாய்ஸுக்கு.
Boys, big boys.
Okay, இப்போ கேர்ள்ஸுக்கு சொன்னீங்களா, அதை காட்டுங்க.
இந்தாங்க, இது கேர்ள்ஸு.
இதெல்லாம் நூற்றி முப்பது ரூபா தான்.
ஆ நூற்றி முப்பது தான் சார். லேடிஸ், இது கேர்ள்ஸு, இது big girls, ladies top நூற்றி முப்பது ரூபா.
okay, girls நூற்றி முப்பது. Ladies tops. Okay, short tops கொடுங்க.
ஆ டாப்ஸு சூப்பராக இருக்கும் கிளாத்தெல்லாம்.
நல்லா இருக்கு, துணி நல்லா இருக்கு.
ஆ ரொம்ப நல்லா இருக்கும் சார்.
ம்
இதெல்லாம் வந்து கேரண்டி. நாங்கள் இருபத்தி அஞ்சு வருஷமாக போடுறோம்.
ஓஹோ.
இப்போ பாருங்க, இதெல்லாம் கேப்பு. ம் இதெல்லாம் நூற்றி முப்பது ரூபா தான் சார்.
ம் ஓகே, கேப்பு கேப்பு கூடியோட.
சொட்ரு ஆ கூடோட பாருங்க, இதெல்லாம் நூற்றி முப்பது ரூபா தான்.
ம்
சூப்பராக இருக்கு,
சூப்பர்.
நல்லா இருக்குங்க சார். இந்த இதெல்லாம் பாருங்க, ஃபர்ஸ்ட் கிளாஸாக இருக்கு.
ம் நூற்றி முப்பது.
நூற்றி முப்பது ரூபா தான் சார் இதெல்லாம்.
ம்
பாருங்க, இந்த பேக்கிங்கோட இருக்கு. எம்ஆர்பி ரேட்டு அறுநூத்தி தொண்ணூத்தொம்பது ரூபா பேக்கிங்கோட இருக்குது.
ம் ம்
இதெல்லாம் நூற்றி முப்பது ரூபா தான். இதெல்லாம் நல்லா இருக்குது, பேக்கிங்கோட இருக்குது, லூஸில் இருக்குது.
ம்
இந்தாங்க, இதெல்லாம் நூற்றி முப்பது ரூபா தான்.
சரி, ஓகேண்ணே.
இந்த பாருங்க சார், சூப்பராக இருக்கும்.
ஓகே, அடுத்தது
காமிக்கிறேன் சார். இதெல்லாம் பாருங்க, நல்லா இருக்குங்க.
ம்
இதான் சார் டாப்ஸ். பெரிய ஒரு பெரிய பிள்ளை போடலாம், பெரிய பொண்ணு போடலாங்க.
நான் பெரியவங்க, பெரிய பொண்ணுங்களுக்கு, சின்ன பொண்ணுங்களுக்கு.
இதெல்லாம் பாருங்க, ட்ரிபிள் எக்ஸ்எல் பார்த்தீங்களா?
ம்
டபுள் எக்ஸ்எல், ட்ரிபிள் எக்ஸ்எல்லாம் வருது.
ஓகே, அதுவும் நூற்றி முப்பது ரூபா தான்.
ஆமாம், அதெல்லாம் நூற்றி முப்பது தான்.
இங்கே இருக்கிற எல்லாமே நூற்றி முப்பது.
ஆமாங்க, இந்த பார்த்தீங்களா, அதெல்லாம் பெரிய சைஸ், இதெல்லாம் பெரிய பொண்ணுக்கு போடுறது.
சூப்பர்.
இதெல்லாம் நல்லா இருக்குங்க சார். குவாலிட்டி சூப்பர் குவாலிட்டிங்க சார்.
ஓகே,
துணியை பாருங்க, நீங்களே பாருங்க, சும்மா தொட்டு பாருங்க, ஃபர்ஸ்ட் கிளாஸாக இருக்குங்க.
ஆ நான் பார்த்தேனே. ஓகே தான். ம்
இதெல்லாம் கேரண்டியாக இருக்குங்க. ஒரு கலர் போகாது, சாயம் போகாது, நல்லா கேரண்டி. நாங்கள் ரெகுலராக இருபத்தஞ்சு வருஷமா இங்கே போடுறோம்.
சூப்பர்ண்ணே சூப்பர்ண்ணே. சரி வாங்க, இப்போ இது காட்டுங்க. இது இங்கெல்லாம் என்ன இருக்கு?
ம் இந்த சார் சார் இந்த கேர்ள்ஸ் ட்ராயர் ரெண்டு பீஸ் நூறுரூவா.
லாங் டாப்ஸ் காட்டுங்க. ட்ராயர் ரெண்டு பீஸ் நூறுரூவா.
ட்ராயர் ரெண்டு பீஸ் நூறுரூவா.
சூப்பர். ம்
இந்தாங்க, இதெல்லாம் ரெண்டு பீஸ் நூறுரூவா ட்ராயர்.
ஓகே
நல்லா இருக்கும், ஃபேன்சியாக இருக்கும்.
ஓகே, சூப்பர்ண்ணே. ஸோ அடுத்தது சொட்டர்.
இந்தாங்க, இது சொட்ரு.
இதுதான் நெட்டுன்னு சொன்னீங்க.
ஆ இது சொட்ரு, இது இரநூறுபா.
சொட்டரு இருநூறுவா.
ஆ ஜிப்பு.
இருநூறுவாய்க்கு இவ்வளோ சூப்பர் சொட்டர்.
ஆ இது கடையில் வாங்கினா எழுநூறுவா எட்நூறுரூவா வருங்க.
ஆமாம், கண்டிப்பாக குறைஞ்சது ஒரு அறநூறுவாவே வரும்.
ஆமாங்க. இந்த சார், இதெல்லாம் பாருங்க, இதெல்லாம் சொட்டுருங்க, நல்லா இருக்கு, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குங்க.
ம் ம் சூப்பர்ண்ணே, இன்னும் நல்லா இருக்கு.
ஆ இதெல்லாம் நல்லா இருக்குங்க.
ஓகே, இதெல்லாம் இரநூறுவா தான்.
ஆமாம் சார், இதை பாருங்க, இது வெயிட்லெஸ் பேண்ட் பைஜாமா.
லூப் நெட்டு. ம் ம்
இது இரநூறுவா. கிளாத்தை பாருங்க, தொட்டு பாருங்க, வெயிட்லெஸ் சூப்பராக இருக்கும், மெதுவாக இருக்கும்.
இது இது மாதிரி இருக்கு, வெல்வெட்டு.
வெல்வெட்டு வெயிட்லெஸ்ன்னு சொல்லுவாங்க.
ம் ம்
இந்தாங்க, இது வெல்வெட்டு தான். டாப்ஸ் சூப்பராக இருக்கும்.
வாவ், ஃபுல் ஹேண்டு.
மென்ஸ் மென்ஸ் இதெல்லாம் இது இரநூறுவா தான்.
இது மென்ஸ் ஷர்ட், பெரிய சைஸ், இரநூறுவா.
ஆ இதெல்லாம் நல்லா இருக்கு, பெரியவங்க போடலாம். அதாவது டபுள் எக்ஸ்எல்.
ம் ம்
நாங்கள் பொண்ணுகளுக்கு
ஆடேங்க அப்பா. ஆ, இது ஃபுல்லு.
ஆ புல்லு இது பொண்ணுகளுக்கு long top, long top sir, long top இதெல்லாம் இரநூறுவா தான்.
கடையிலே தேடினாலும் கிடைக்காது. long top இது. இது வந்து கேர்ள்ஸுக்கா பாய்ஸுக்கா? யார் வேணாலும் போட்டுக்கலாம்.
இது லேடிஸ், லேடிஸ் இது யாரும் போட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
லேடிஸு தான். ஓகே
நைட்டு போட்டு போட்டு போகலாம், வெளியே வாக்கிங் போகலாம், நல்லா இருக்குங்க.
ஓகே சூப்பர். இரநூறுவா தான்.
இது இரநூறுவா தான் சார்.
ம்
இல்லை சார், நாங்கள் அதை போட்டோ கார்டோடு இருக்கு பாருங்க.
ம் Okay super.
இதெல்லாம் நூற்றம்பது ரூபா தான் சார். இது நூற்றி ஐம்பது, அதெல்லாம் நூற்றி ஐம்பது ரூபா தான்.
நூற்றி ஐம்பது ரூபா தானா? ம் எங்கே பின்னாடி காட்டுங்க, அது ட்ரெஸ்ஸை காட்டுங்க.
இந்தாங்க இந்தாங்க.
இது டாப்ஸ் மட்டுமா?
ஆமாம் சார், டாப்ஸ் நூற்றி ஐம்பது ரூபா தான்.
டாப்ஸ் நூற்றி ஐம்பது, பேக்கிங்கோட இருக்கு.
இந்த பாருங்க, பேக்கிங்கோட இருக்குது சார்.
ம்
நான் பாரு சார், ஓப்பன் பண்ணி காமிக்க பாருங்க.
சூப்பர்.
நூற்றி ஐம்பது ரூபா தான், ஃபர்ஸ்ட் கிளாஸாக இருக்குங்க, சூப்பராக இருக்கும்.
ம் சூப்பர்.
நாங்கள் இந்த டாப், இதெல்லாம் பெரிய டாப், பெரிய பொண்ணுக்கு போடலாம்.
ம்
இதெல்லாம் நூற்றி ஐம்பது ரூபா தான், சூப்பராக இருக்கும்.
ஓகே ஓகே சூப்பர். சரி, ஓகே. இது long top one fifty.
One fifty, one fifty only one fifty.
Okay.
இந்த பாருங்க, இதுலேயே கை இருக்கு, இதுலேயே கை இருக்கு.
டை. ஆமாம். ஓகே ரைட். ஆமாம் ஆமாம். ம்
இது cotton, pure cotton, pure cotton one fifty.
cotton. okay.
இதெல்லாம் வந்து நாங்கள் பைஜாமா, லேடிஸ் பைஜாமா பாருங்க சார்.
ம் ஓகே.
Palazzo pyjama, ஆ palazzo இது ஒன் ஃபிஃப்டி தான்.
palazzo palazzo. ம் ஓகே. ஒன் ஃபிஃப்டி தான்.
எல்லாம் டாப்ஸு, எல்லாம் டாப்ஸ் உள்ள கை இருக்கு.
டாப்ஸ். ஸோ இந்த மாதிரி நிறைய டாப்ஸ் இருக்குது. இன்னொரு டாப்ஸ் காட்டுங்க.
ஆமாங்க சார், நாங்கள் பைஜாமா, இது palazzo
இது pyjama. okay.
sir. Leggings, leggings X L நூற்றம்பது ரூபா தான் சார்.
ம் so leggings எவ்வளவு? நூற்றி ஐம்பது.
போர்வை இருக்குதா, போர்வை லப்பர் மாதிரி வருங்க.
ஓகே ஓகே. சூப் சூப்.
போர்வைனா எவ்வளோ வேணாலும் இழுக்கலாம் போர்வை.
ஆமாம். ஓகே, அதுவும் இருக்குது. நூற்றி ஐம்பது.
ஆமாம் சார்.
ஓகே,
டாப்ஸ் பாருங்க, இதெல்லாம் இது நூற்றி ஐம்பது ரூபா தான்.
சூப்பர்ண்ணே, சூப்பர். ம் ஓகே, அடுத்தது.
அதெல்லாம் நல்லா இருக்கும். Girls, big girls
Aha three fourth.
pyjama three fourth.
Three fourth நூற்றி ஐம்பது ரூபா.
ஆமாம் சார். ம் ஆ ரோப்போடு இருக்கும், கயிறு ரோப்போடு Three fourth சூப்பராக இருக்கும்.
ம் ஓகே. ரைட்டுண்ணே, ரைட் ரைட்டுண்ணே. Okay okay okay. ம் ம்
பெரிய பேண்ட், லேடிஸ் பேண்ட்டு பைஜாமா ரோப்போடவே இருக்குது.
அருமை. ம் ஓகே.
நூற்றம்பது ரூபா தான்.
ம்
இந்த பேண்ட்டுங்க அதெல்லாம் லைக்ரா, எவ்வளோ வேணாலும் இழுத்தா வருங்க.
ம் சரி.
லப்பர் மாதிரி வரும் லைக்ரா.
ஓகே
இதெல்லாம் இதெல்லாம் லெகின்ஸுங்க சார். இந்த லெகின்ஸ் தான்
ஓகே. லெகின்ஸ் எவ்வளோண்ணே வரும்?
நூற்றம்பது ரூபா தான்.
நூற்றி ஐம்பது எல்லாம். சரி.
இந்த பாருங்க, M L L X L double X L, ஆ தேவையான சைஸ் எடுத்துக்கலாங்க.
ம் ம் size நமக்கு தேவையான சைஸ் பார்த்து வாங்கிக்கலாம். சரி.
இதெல்லாம் லெகின்ஸுங்க சார். போர்வை போர்வை நல்லா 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 வருங்க, இழுவை.
ஓகே ரைட். சரிண்ணே, போதும். இங்கேயே வச்சு காட்டிடுவோம், இருங்க. ஸோ இந்த மாதிரி லெக்கின்ஸு, பிளாசோ எல்லாமே கிடைக்குது.
நல்லா போர்வை. ஆ ம் ம்
டிசைன் வந்து சூப்பராக இருக்குது.
இதான் சார்.
நிறைய டிசைன் இருக்குது.
இதெல்லாம் palazzo
super. ம் வாங்கண்ணே, உள்ளே போயிடுவோம் வாங்க. இந்த ஸ்கர்ட்லாம் இருநூறுவா ஸ்கர்ட்டு.
two hundred two hundred rupees
என்ன காட்டனா?
cotton, pure cotton. ஆமாம், எல்லாமே midi skirt skirt palazzo Patiala எல்லாமே இருக்கு.
midi midi type, midi skirt. ஆ எல்லாமே இருக்கு. ம் ஸோ இது பசங்களுக்கு.
பேண்ட் இரநூறுபா.
ஓகே.
ஆறு பாக்கெட்டு இங்க பாருங்க, ஆறு ஆறா ஏழு பாக்கெட்டு பசங்களுக்கு இரநூறுவா தான் சார் இது.
ஆஹா ஓகே. ம் இதில் எவ்வளோ? இரநூறா? டூ ஹண்ட்ரட்.
ஆமாங்க, இரநூறு, ஒன்லி டூ ஹண்ட்ரட் ரூபா, டூ ஹண்ட்ரட் ருபீஸ்.
கார்கோ மாதிரி.
ஆ கார்கோ மாதிரி வந்து பாருங்க, இரநூறுபா தான் இது.
சூப்பர். ஓகே.
சூப்பராக இருக்குங்க பாருங்க. இதெல்லாம் ஆயிரம் ரூபா கொடுத்தாலும் வாங்க முடியாது சார்.
ம்
இரநூறுவா தான். கையில் வச்சு பாருங்க, சூப்பராக இருக்குங்க பாருங்க.
டூ ஹண்ட்ரட் நல்லா இருக்கு. ம்
லேபிள் பாருங்க, பிராண்டடு, இதெல்லாம் பிராண்டுங்க, சூப்பராக இருக்கு.
ம் பிராண்டட் காட்டன். ம் ஓகே, சூப்பர். ம்
இதெல்லாம் மென்ஸுங்க சார்.
ஃபுல்லாக மென்ஸ். இந்த டிஷர்ட்லாம் எவ்வளோண்ணே?
இதெல்லாம் மென்ஸு. ஆ
எவ்வளோ அந்த டிஷர்ட்லாம்?
அது நூற்றம்பது ரூபா தான் சார். இந்தாங்க, ஆ நூற்றி ஐம்பது தான் சார்.
நூற்றி ஐம்பது. ஓகே, சூப்பர். ம் நல்லா இருக்கே அதெல்லாம்.
இந்தா இதெல்லாம் நூற்றம்பது ரூபா. இதெல்லாம் ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குங்க.
ரவுண்ட் நெக்கு ஃபுல்லாக ரவுண்ட் நெக்கு டிசைனு.
ஆ ரவுண்ட் நெக்கு என்ன சார், காலர் இருக்குது.
ம்
காலரு உங்களுக்கு நூற்றம்பது ரூபா தான் சார்.
ஓகே,
ம் காலர் டிஷர்ட்டு நூற்றம்பது ரூபா தான்.
நூற்றி ஐம்பது. ரைட்டு, ஓகேண்ணே. ரைட்டு. அடுத்து இந்த சைடு பேண்ட்டெல்லாம் காட்டுங்க, எப்படி இருக்குது இதெல்லாம்?
இந்தாங்க மென்ஸ் பேண்ட்டு நூற்றம்பது.
ஆஹா ட்ராக்ஸ்.
ஆ நைட் பேண்ட்டு மென்ஸ் வாக்கிங் போகிறதுக்கு போட்டுக்குவாங்க.
ஆஹா
ஒன் ஃபிஃப்டி. எல்லாம் சூப்பராக இருக்கும்.
ஒன் ஃபிஃப்டி. ம்
ரோப்பு பாக்கெட் இருக்குது, double pocket, Loop net.
okay, super. ம்
இதெல்லாம் loop net quality material, loop net நல்லா இருக்குங்க.
ம் சூப்பர்.
இந்த டிஷர்ட்
டிஷர்ட்டு எல்லாம் ஒன் ஃபிஃப்டி தான்.
அதெல்லாம் ஒன் ஃபிஃப்டி தான் சார். இங்க பாருங்க, சூப்பராக இருக்கும் Sir.
சூப்பர் சூப்பர். இங்கே இருக்கிற என்ன shorts?
Bermuda, ஆ Bermudas
Shorts one twenty Bermuda. Okay. பனியன் கிளாத்து.
இதாங்க. இதெல்லாம் பாருங்க, லூப் நெட்டு
ம் இல்லை ஒன் டுவெண்ட்டி தான்.
இதெல்லாம் ஒன் டுவெண்ட்டி.
ஓகே, சூப்பர்.
உங்களுக்கு இருபத்தஞ்சி இருபது வயசுலேருந்து முப்பது நாற்பது வயசு முடிய போடலாம்.
ஸோ எல்லாமே கிடைக்கிது.
ஆ
ரைட், ஓகேண்ணே. ஸோ இங்கே வந்து பெர்முடாஸ் இருக்குது, ட்ராக்ஸ் இருக்குது, அப்புறம் டிஷர்ட்ஸ் இருக்குது, பசங்களுக்கு ஷர்ட்ஸ் இருக்குது.
ம் இந்தா சார், இதை பாருங்க, இங்க பாருங்க, இதெல்லாம் கேட்லாக்கோடய இருக்கு.
ஓகே, இது வந்து பேக்கிங்கோடவே இருக்குது.
இதெல்லாம் பேக்கிங்கோடய இருக்கு பாருங்க. இதெல்லாம் பர்முடாஸ்.
ஓகே, அதான் அதான் இங்கே பிரித்து போட்டிருக்கீங்க.
ஆ இதெல்லாம் பேக்கிங்கோடய இருக்குது.
ஓகே, வெரி குட். ஸோ இந்த மாதிரி ஐட்டங்கள் நிறைய இருக்குது.
இந்த பாருங்கண்ணா சார், இந்தா
ஸோ நம்ம வந்து ஃப்ரீ டைமில் வந்து எடுத்திருக்கோம். இந்த ஐட்டங்கள் எல்லாமே நீங்கள் வந்து இங்கே வந்து Jadamuni கோயில் தெரு L M S இல்லம்னு ஒன்று இருக்குது.
சூப்பராக இருக்கு. நல்லி சில்க் ஆப்போசிட்.
நல்லி சில்க்ஸுக்கு கரெக்டாக ஆப்போசிட்டில் இங்கே வந்து நீங்கள் எடுத்துக்கங்க. நன்றி, வணக்கம்.
ஸோ இங்கே வந்து ஐயாயிரம் ரூபாய்க்கு நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து ஏர்பட்ஸ் வந்து ஃப்ரீயாக தராங்க. ஒரு ஏர்பட்ஸு, அது இதுதான், பார்த்துக்குங்க, ஓகேவா? அதே போல் உங்களுக்கு இரண்டாயிரம் ரூபாய்க்கு நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிங்கன்னா ஒரு நார்மல் ஹெட்செட் அதுவும் உங்களுக்கு ஃப்ரீயாக தர்றாங்க. ஓகே மக்களே, இந்த வீடியோ ஃபுல்லாக நீங்கள் பார்த்துருப்பீங்க. உங்களுக்கு பிடிச்சா இங்கே ஒரு விசிட் போடுங்க. பஜாருக்கு நீங்கள் வந்து பர்ச்சேசிங் போகிறீங்களா, இங்கேயும் ஒரு ரவுண்ட் அப் பண்ணிவிடுங்க. Thank you. அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.